வணக்கம். மகிழ்ச்சியெல்லாம் ஸ்கூல் பருவத்தோடு முடிஞ்சிடும். காலேஜ் போகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், அது மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வந்து கல்லணை பூங்கா, கல்லணையில் இருக்கிற கல்லணை சிறுவர் பூங்கா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே காசு கட்டி தான் இதெல்லாம் விளையாடணும். ஃப்ரீ பூங்கா அந்த பக்கம் இருக்கும். எல்லாத்தையும் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து என்ன மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே பாருங்கள். பெரிய ராட்டனங்கள்லாம் இருக்குது, எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பள்ளி குழந்தைகள் அதிகமாக வந்திருக்காங்க. இப்போ கோடை காலம், கோடை காலத்தில் வந்து கல்லணை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்லணையை பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்லாம் கல்லணைன்னு படிச்சிருப்பீங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்லாம் கிராண்ட் அணைக்கட்டுன்னு படிச்சிருப்பீங்க. அதுதான் இந்த கல்லணை. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, காவேரிங்கிற ஒரு பெரிய ஆறை வந்து 3 ஆறாக பிரிப்பாங்க. காவேரி, வெண்ணாறு, அப்புறம் வந்து புது ஆறு, கல்லணை கால்வாய்னு பிரிப்பாங்க. இதில் வந்து வெண்ணாறும் காவேரியும் அதை பிரித்தது வந்து மன்னர்கள் காலத்திலே, சோழர்கள் காலத்திலே பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் புது ஆறுங்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் பிரித்தது. அதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோடை காலத்தில் தண்ணி ரொம்ப சுத்தமாக இல்லை, கஷ்டம்தான். இப்படியே போனால் இன்னும் 2-3 நாட்கள், சாரி 2-3 மாதங்கள் ரொம்ப வெயில் வாட்டி எடுக்கும். ஆறுகளில் தண்ணீர் இருக்கிற வரைக்கும் தான் கிளைமேட் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஆறுகளில் தண்ணி வறண்டு போயிடுச்சுன்னா கிளைமேட்டு நம்ம எதிர்பார்த்த கிளைமேட்டு கிடைக்காது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெண்ணாறும் காவேரியும் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்தா தான் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே உள்ள பிரச்சனை தான். நானும் கூட லாங் வீடியோலாம் பார்க்கவே மாட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஷார்ட்ஸ் வந்ததுலேருந்து எல்லோரும் ரொம்ப விரைவாக பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து இல்லை. முக்கம்புள்ள இருக்கான்னு பார்த்தீங்கன்னா முக்கம்புள்ளையும் இல்லை, கடல்லே இல்லை அப்படிங்கிற மாதிரி தண்ணி வந்து கிடையாது. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களுக்கு தண்ணி வந்து இந்த காவேரியை நம்பி தான் இருக்குது. காவேரியோட கிளையாறான கொள்ளிடம், அதுலேருந்து தான் எல்லாத்துக்கும் தண்ணி போகுது. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். என்ன போர்வெல் மூலிமா போவோம், இருந்தாலும் நிலத்தடி நீர் கீழே போயிருச்சுன்னா கஷ்டமாயிடும். அதனால் வந்து காவேரிங்கிறது தமிழ்நாட்டோட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் செட்டெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டினது. நம்ம அமைச்ச கல்லணை கீழே இருக்குது, அதுக்கு மேலே தான் இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நம்ம கரிகால சோழன் கட்டின கல்லணை இதுதான் அமைப்பு. அதான் ரெண்டாக பிரிக்கிறாப்புல காவேரியை. முக்கம்புலே கொள்ளிடத்தை பிரிக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு வந்து முக்கொம்பில் வந்து கொள்ளிடத்தை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லணையில் வந்து காவேரி வெண்ணாரையும் பிரித்து மறுபடியும் காவேரியிலேருந்து வெண்ணாருக்கு வந்து ஒரு லிங்க் கொடுக்குறாப்புல. அது மாதிரி கொடுத்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை பண்ணி ஒரு வியக்க வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் காவேரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? காவேரி காவிரி எல்லாம் ஒன்று தான். பாருங்க, ஒன்றுமே இல்லை பாருங்க. இங்கே தண்ணியில் இது மணல் இல்லை பார்த்தீங்களா? இது சற்றுக்கு பக்கத்தில் மணல் கொஞ்சம் வராது தான், அதனால் இப்படி இருக்குது. பாருங்கள், இந்த தடுப்பு வந்து இப்போ தாங்க அமைச்சிருக்காங்க. இந்த கைப்பிடி இருக்குங்களே, நான்லாம் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்படி கைப்பிடி இல்லாமல் சேஃப்டியாக இருக்குது அப்படின்னு. இங்கே கூட ஒரு குறுக்க கூட ஒரு கம்பி கொடுத்துருக்கலாம். இப்போ தான் அமைச்சிருக்காங்க பல நூற்றாண்டுக்கு அப்புறம். இந்த பக்கம் பிரச்சனை இல்லை, இங்கே சற்று இருக்கும், அதனால் இந்த பக்கம் சேஃப்டி தான். என்ன இது ஒரு டேமாக தான் அவங்க கட்டியிருக்காங்க. இது ஒரு சுற்றுலாத்தலமாகணும் அவங்களுக்கு தெரியாது. அதனால் அப்போ உள்ள இதுக்கு தகுந்த மாதிரி கட்டிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்மளும் அப்படியே வச்சா ஓட்டுறது, ஏதாவது செய்யணும்ல. அது மாதிரி செஞ்சு சிறப்பாக வருங்க. நீர் இன்றி அமையாது உலகு, திருக்குறள் எல்லாம் வக்கனையாக எழுதுறாங்க. ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு தான் தெரியல. இதை எழுதுகிற அரசாங்கம் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா? மண் வந்து அள்ளாமல் இருந்தது, இப்போ மறுபடியும் மண் அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதனால் நம்ம இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் பேசுகிறது நல்லா வக்கனையாக பேசுவோம், ரொம்ப சிறப்பாக பேசுவோம், தத்துவமாக பேசுவோம். ஆனால் செயலில் ஒன்றும் இருக்காது. நம்மளே ஒரு வாய்க்காலை மூடியிருப்போம், வாய்க்கால்களே இல்லை. அது மாதிரி சும்மா பேசுகிறத நிப்பாட்டிட்டு செயல் செயல்னு இறங்கினா தான் இது மாதிரி நீர்நிலைகள்லாம் காப்பாற்ற முடியும். இதெல்லாம் இனிமேல் நம்மளால் தயாரிக்கலாம் முடியாது. இதெல்லாம் பொருளாக ஃபேக்ட்ரியில் வச்சு தயாரிக்க அவங்கெல்லாம் அமைச்சு கொடுத்ததை மெயின்டெனன்ஸாவது பண்ணலாம், அதுவும் பண்ண மாட்டோம்.
அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து இதாங்க கல்லணை தண்ணி வந்து 20 வருஷம் ஆகுது, 200 வருஷம் ஆகுதுன்னு ஒரு காலத்தில் சொல்கிற நிலமை வந்துடக்கூடாது. அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அழகாக கொண்டு வரணும். ஏன்னா பல ஆறுகளில் வந்து பாலாறுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம NH 45 NH 36 போகும்போது எவ்வளோ பெரிய ஆறு, செங்கல்பட்டுக்கு முன்னாடி வரும். அவ்வளோ பெரிய ஆறு, அவ்வளோ மணல் இருக்கும், ஆனால் தண்ணி வராது. இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம அரசியல்வாதிகள் கோட்டை விட்டது தான். சரியாக அவங்கள்ட்ட இருந்து வாங்காமல், ஒழுங்காக அது ஒரு வாரியம் அமைச்சு வாங்காமல் மேம்போக்காக விட்டது இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து நிற்கிது. இதே மாதிரி காவேரியும் கோட்டை விட்டுட்டோம்னா பாலைவனத்துக்கு ராஜஸ்தானுக்கெல்லாம் சுற்றி பார்க்க போக தேவையில்ல, நம்ம ஊர்லேயே பார்த்துக்கலாம். அது மாதிரி ஆயிரும். இவ்வளோ குடிநீர் வந்து தண்ணியெல்லாம் குடிக்க வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி கேன் வாட்டர்லாம் இப்போல்லாம் அதிகமாக தமிழ்நாடு ஃபுல்லாக விற்றுட்ருக்காங்க. இந்த நிலமையில இங்கேயும் தண்ணியெலாம் வராமல் போயிடுச்சுன்னா சரி விடுங்க, புலம்புறதை விட்டுட்டு சந்தோஷமாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, சிறுவர்கள் பூங்கா இருக்குது. ஆஹா, பெப்சி பெப்சி விற்கிறாங்க, சோன் பப்படி. யார் பையா இது? பாயா பையா பையா தம்பி, வட மாநில நார்த் இந்தியன் பாய்ஸு எல்லாமே இவங்க வந்த பிறகு என்ன ஆக போகுதுன்னே தெரிலங்க. இங்கே பாருங்க, இதான் சிறுவர்கள் பூங்கா. இது எல்லாமே வந்து காசு கட்டி ஒவ்வொரு கேமுக்கும் 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். உள்ளே போய்ட்டு வெளில வந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா காலி ஆகிடும். அப்புறம் எல்லாமே வச்சுருக்காங்க. இலவச பூங்கா அங்கே இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படையான விளையாட்டுகள், ஊஞ்சல் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் இதான் கல்லணை போர்டு. இது வந்து தஞ்சை மாவட்டங்க. இந்த பாலத்துக்கு இந்த பக்கம் இருக்குங்களே, இது தஞ்சை மாவட்டம். அந்த பக்கம் உள்ளது திருச்சி மாவட்டம். இதாப்புல பெருசாக கடல் மாதிரி தெரியுது பாருங்கள், பாலம் ஒன்று தெரியுதா? அதான் கொள்ளிடம் ஆறு. அதுக்கு வந்து இங்கேருந்து அங்கே வந்து எனக்கே ஒரு கால்வாய் மாதிரி போகுது. நாங்களாம் அந்த காலத்தில் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், கொள்ளிடமும் இங்கே தான் பிரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவர் தான் வந்து கரிகால சோழனுங்க. இந்த கான்செப்டை வந்து இவருக்கு தான் உதயமாகி ஐடியாவை மட்டும் இல்லாமல் அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி போர் வீரர்களை கொண்டு பல விஷயங்களை செய்திருக்காரு. பெரிய பாராட்டுக்குரிய விஷயந்தான். அந்த காலத்தில் வந்து சண்டை சண்டைன்னு இல்லாமல், ஏன்னா இப்போயே சண்டை போடணுங்கிற இது மக்களை தெரியும் போது அந்த காலத்தில் வந்து ஏதாவது புரோஜனமாக செய்வோம். ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு டைம் பாஸே வந்து போர் தானே உலகம் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, இதுதான் வந்து புது ஆறு பிரிகிற இடங்க. புது ஆறு பிரிகிற இடம் இதுதான். இது வந்து பிரிட்டிஷ் அமைச்சது. இது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, தஞ்சாவூர் வந்து பாலைவனமாக இருக்கும். பிரிட்டிஷ் எவ்வளோ நான் ஒரு நல்லவங்களாக இருந்துருக்காங்க பாருங்கள். தஞ்சாவூர் பெரிய கோயில் இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கானுங்க. இதை அப்படியே நம்ம விட்டுறலாமா அப்படின்னு அது பக்கத்தில் ஒரு ஆறை கொண்டு வருவோம். அப்படியே அப்படியே இழுத்து புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொண்டு போயிடுவோம். இந்த இதுதான் அந்த இது பூங்கா உள்ள இடம். இது வந்து ஃப்ரீ பூங்கா, 5 ரூபா டிக்கெட்டு. உள்ளே போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது.